Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தேங்காய், கடலை மற்றும் இதர எண்ணெய் வித்துக்கள் எண்ணெய் பிழியும் இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இயந்திரம் எடுத்து இரண்டு மாதங்கள் தாங்க ஆகிருக்கு. ஷோரூம் கண்டிஷனில் உள்ள இயந்திரம் தாங்க. செக்கு வந்து ரோட்டரி டைப் செக்குங்க. இது வரைக்கும் நூற்றி ஐம்பது கிலோவுக்கு வந்து எண்ணெய் வந்து ஆட்டியிருக்காங்க. மோட்ரு வந்து பத்து ஹெச்பி வந்து வருங்க. இந்த செக்கு கூடவே ஸ்டார்டரும் வந்து கொடுத்துறாங்க. இரண்டு மற்றும் மூணு ஃபேஸ் கரண்டில் வந்து பயன்படுத்தக்கூடிய ஸ்டார்டரும் கொடுத்துறாங்க. இதனுடைய விலை ஓனர் தரப்பிலேருந்து இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இருக்குமிடம் உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில் இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.